South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் Felix Inbaoli. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்துகிட்டே இருக்கு. அதை குறித்து நம்முடன் உரையாடுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
சார், நேரம் இப்போ கிட்டத்தட்ட பன்னெண்டு பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு மணி.
பன்னிரெண்டு மணி, சரியாக பன்னிரெண்டு மணி, உச்சி வெயில்.
முடிவுகளை பார்க்கும்போது என்டிஏ இருநூற்றி தொண்ணூத்தாறு இடங்கள்ல முன்னிலையில் இருக்காங்க. பாஜக தனி கட்சியாக இருநூற்றி கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பது தொகுதிகளில் முன்னிலையில் இருக்காங்க.
ம்
இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இருநூற்றி இருபத்தி ஏழு கிட்டத்தட்ட. காங்கிரஸ் தனித்து தொண்ணூற்றி ஐந்து தொகுதிகள் முன்னிலையில் இருக்கிறாங்க.
ம்
பாஜக தன்னுடைய வெற்றி இலக்கு அப்படின்னு ஒன்று வச்சுருந்தாங்க, நானூறு தொகுதிகள் அப்படின்னு மோடியே பேசியிருந்தார். இந்தியா கூட்டணியிலையும் வந்து சில கணக்குகள்லாம் சொல்லப்பட்டது, இருநூற்றி எழுபது முந்நூறு கிட்ட வந்துருவாங்க அப்படின்லாம் பேசப்பட்டது. எப்படி பார்க்குறீங்க இந்த நிலையை?
பகல் பன்னிரெண்டு மணிக்கு ஜூன் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த நிமிடத்தின் நிலவரம் என்பது பிஜேபிக்கு தனி மெஜாரிட்டி இல்லை. தனி மெஜாரிட்டிக்கு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு சீட்டு தேவை. ஐநூற்றி நாற்பத்தி மூன்று இடங்களை கொண்ட மக்களவையில், இந்திய மக்களவையில் Modi one point zero two two thousand ஃபோர்டீனில் இருநூத்தி எண்பத்தி ரெண்டு சீட் வாங்கினாங்க. மோடி டூ பாயிண்ட் ஜீரோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முந்நூற்றி மூணு சீட் வாங்கினாங்க. இந்த முறை கண்டிப்பாக அவர்களுக்கு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இல்லை என்பது நிரூபணமாகிவிட்டது. இந்த ரெண்டாயிரம் இப்போ இருக்கக்கூடிய இரநூத்தி நாற்பது சீட்டுன்றது அதிகபட்சம் பத்து சீட்டு கூடலாம் ஒழிய டூ செவன்டி டூ வர வாய்ப்பே கிடையாது. N D A as such two ninety five இருக்குது, நான் மறுக்கல. என்டிஏ தான் ஆட்சி அமைக்கப் போகிறது, மோடி தான் பிரதமர் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் மோடிக்கு தனி மெஜாரிட்டி இல்லை, பிஜேபிக்கு தனி மெஜாரிட்டி இல்லை. Take away of the election, இந்த தேர்தல் நமக்கு சொல்லும் பாடம் என்பது பிஜேபிக்கு தனி மெஜாரிட்டி இல்லை, உண்மையான என்டிஏ சர்க்கார் அமைய போகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அது என்டிஏ அரசாக அவர்கள் சொல்லிக் கொண்டாலும் நடைமுறையில் அது பாஜக அரசாக இருந்தது. ஏனெனில் அவர்களுக்கு மிருகபலம் இருந்தது, two eighty two and three nought three. இந்த முறை simple majority two seventy two அவர்களுக்கு கிடையாது. கண்டிப்பாக முப்பதுலேருந்து குறைந்தது முப்பது சீட் அவங்களுக்கு துண்டு விழப்போகுது. டூ ஃபார்ட்டி இதை தாண்ட போகிறது கிடையாது. அவங்க யோகேந்திர யாதவ் சொன்ன ஃபிகர் அதுதான், டூ ஃபார்ட்டின்றது. மோடிக்கு தனி மெஜாரிட்டி இல்லை, இது என்டிஏ அரசாகத்தான் அமையப் போகிறது என்பதுதான் இந்த தேர்தல் நமக்கு உணர்த்தக்கூடிய பாடம். பகல் பனிரெண்டு மணி ஜூன் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில்
இல்லை, அப்படி சொன்னாலுமே கூட மீண்டும் பிரதமராக மோடி வருவாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக மோடி தான் பிரதமராக வருவார் என்று நான் நம்புகிறேன். இந்த ஏன்னா இந்த இருநூத்தி நாற்பதே மோடியால வந்தது, பிஜேபியால வரல. மோடி ஃபேக்டர் தான் அங்கே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நான் என்னுடைய எல்லா பேட்டிகளிலும் சொன்னதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நான் ரெண்டு விஷயம் சொன்னேன். தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி நாற்பது இடங்களிலும் வெற்றி பெறும் என்று சொன்னேன். இப்போ முப்பத்தெட்டு இடங்கள் அவங்க முன்னணியில இருக்காங்க.
அதே போல் வந்து சிம்பிள் மெஜாரிட்டியில் பிஜேபி ரீடைன் பண்ணிடும் power, two twenty to two forty வரைக்கும் பிஜேபிக்கு வரும். But N D A two eighty two seventy two cross பண்ணிடுவாங்க, அவங்களுக்கு தனி மெஜாரிட்டி வந்துரும் தான் நான் நான் பெருமைக்காக சொல்லவில்லை. என்னுடைய கடந்த ரெண்டு மாத காலமாக என்னுடைய பேட்டிகளில் நான் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருந்தேன். எக்ஸிட் போல்ஸ் வந்த பிறகு அதில் ஒரு சிறிய கலக்கம் இருந்தது. பட் இன்றைக்கு அது தெளிவாகிவிட்டது. இருநூத்தி எழுபத்தி ரெண்டு மேஜிக் மார்க் தனி மெஜாரிட்டி பாஜகவிற்கு இந்திய மக்கள் இந்த தேர்தலில் கொடுக்கவில்லை என்பதுதான் இந்த தேர்தலின் சிறப்பு செய்தி என்று நான் நம்புகிறேன்.
பாஜகவுக்கு ஒரு சரிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்குறோம்.
கண்டிப்பாக
ஆனா பாஜக தான் ஆட்சி அமைக்க போறாங்க. பாஜகவை வீழ்த்தக்கூடிய நிலைமையில இந்தியா கூட்டணி இல்லை அப்படின்றத பார்க்கலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த நம்பர்ஸ் அதை தான் உங்களுக்கு சொல்லும். பாஜக கூட்டணிக்கு சரிவு ஏற்பட்டிருக்கிறது, இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணிக்கு உயர்வு ஏற்பட்டிருக்கிறது எண்ணிக்கை அடிப்படையில். பட் பிஜேபியை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய அளவுக்கு, மோடியை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய அளவுக்கு, மோடிக்கு ஓய்வு கொடுக்கக்கூடிய அளவுக்கான வெற்றியை இந்தியா கூட்டணியால் ஈட்ட முடியவில்லை. பாஜகவுக்கு ஒரு சரிவு வந்திருக்கிறது. நான் எப்படி இதை பார்க்கிறேன்னா, மூன்றாவது முறையாக ஒரு கட்சி சரிவு வந்தாலும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வது பெரிய சாதனை தான் நான் பார்க்கிறேன். மூன்றாவது முறையாக ஒரு கட்சி வீட்டுக்கு அனுப்பப்படும். ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு இந்தியாவில் யாருமே மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடித்ததே கிடையாது. ரெண்டு முறைக்கு மேல் மூன்றாவது முறை ஆட்சி மாற்றி இருக்குது. அஃப்கோர்ஸ் காங்கிரஸ்க்கு தனி மெஜாரிட்டி வந்தது, அன்னைக்கு அவ்வளோ கட்சிகள் கிடையாது. பட் ஸ்டில் அவங்க மெஜாரிட்டிக்கு ஒரு முப்பது சீட்டு குறைஞ்சு ஆட்சியை தக்க வச்சுக்கிறாங்க அப்படின்றது கூட்டணியா இத்தனைக்கும் அவங்க எலெக்ஷன்ல ப்ரீபோல் அலையன்ஸ்ல தான் என்டிஏ போயிருக்குது. This itself is an achievement தான். ஆனால் ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி, மிருக பலத்தை தனி பலத்தை பாஜகவிற்கு கொடுக்காமல் எதிர்கட்சிகளுக்கும் இருநூறு சீட்டுக்கு மேல மக்கள் கொடுத்திருப்பது என்பது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். இது ஜனநாயகத்துக்கு வலு சேர்க்கும்.
அப்ப வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதற்காக பாஜக சில ஸ்ட்ராட்டஜியை வந்து நிறைய பண்ணாங்க. இந்த தேர்தலில் வந்து பிரதமருடைய பேச்சு தான் அதிகமா பேசப்பட்டது. சிறுபான்மையினர் மக்களுக்கு எதிராக அவருடைய பேச்சு இருக்கு, அது ஒரு வெறுப்பு பேச்சு அப்படின்றத எதிர்கட்சிகள் விமர்சிச்சாங்க. அந்த ஃபேக்டர் ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
I think அந்த ஃபேக்டர் ஒர்க் அவுட் ஆனதால தான் அவங்க இரநூத்தி நாற்பது ஜெயிச்சாங்கன்னு எனக்கு தோணுது. Unfortunately that's sadly that's a message. மதவெறி பேச்சுக்களுக்கு மக்கள் ஒரு முடிவு கட்டி பிஜேபியை வீட்டுக்கு அனுப்பியிருக்க வேண்டும், மோடிக்கு ஓய்வு கொடுத்திருக்க வேண்டும். மாறாக இரநூத்தி நாற்பது சீட்டை தூக்கி கொடுக்குறாங்கன்னா அது கொடுக்க வேண்டிய தண்டனையை முறையாக இந்திய மக்கள் பாஜகவிற்கு மோடிக்கு கொடுக்கவில்லை என்றுதான் அர்த்தம். இதை நாம் வருத்தப்பட வேண்டிய விஷயம்.
இல்ல, ஆனா அது அதிகமாக எடுபடும் எதிர்பார்க்கப்பட்ட உத்தரப்பிரதேசத்துல பாஜக ஒரு பின்னடைவு சந்திக்கிறாங்க.
சந்திக்குது. ஆனா மத்திய பிரதேசல எடுபடுது, சத்தீஸ்கர்ல எடுபடுது, குஜராத்ல எடுபடுது, கர்நாடகால எடுபடுது, தெலுங்கானால ஆந்திர பிரதேஷ்ல எடுபடுது.
ஆ.
ஆகவே இப்ப இந்த பாயிண்ட் எல்லாம் ஃபெலிக்ஸ், நாம் தேர்தல் முடிவுகள் முழுவதும் வந்த பிறகு அடுத்த என்ன கேட்டீங்கன்னா அடுத்த ஒரு வார கால அடுத்த ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு அடுத்த ஒரு இரண்டு வாரங்கள்ல நம்ம அமைதியாக உட்கார்ந்து ஆற அதாவது எந்த விதமான ஆரவாரமும் இல்லாமல் ஆராய வேண்டிய விஷயங்கள் சிலது இருக்குது.
என்ன ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் எடுபட்டிருக்கு?
எப்படி என்ன எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு, ஏன் நல்ல பாயிண்ட் நீங்க கேட்டது ரொம்ப அழகான ஒரு நீங்கள் கிளப்பினது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஆ.
It's very important point. அதாவது பிரதமரின் மதவெறி பேச்சுக்களுக்கு பிறகும் இருநூத்தி நாற்பது இடங்களை பிஜேபி பெறுகிறது என்றால் அது வந்து அதை நாம் எப்படி புரிந்து கொள்வது? மக்கள் முந்நூறு இருந்த பிஜேபி இரநூத்தி நாற்பதா கொண்டு வந்த தண்டனைன்னு அதை புரிஞ்சுக்கிறதா, அல்லது வந்து வெறும் முப்பது சீட்டு தான் துண்டு விழுந்திருக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு தூக்கி கொடுத்துருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிறதா? We have to wait and watch. அந்த பேட்டர்ன் ஆஃப் ஓட்டிங்கை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். இந்த தேர்தலோட இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் பிஜேபிக்கு யூபியில் ஏற்பட்ட பின்னடைவு. கடந்த முறை ரெண்டாயிரத்தி பதினாலுல பிஜேபிக்கு வந்து எழுபத்தி மூணு சீட்டு கிடை கிடைச்சிது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அறுபத்தி ரெண்டு சீட்டு கிடைச்சிது. மொத்தம் எண்பது சீட்டு அங்கே. இன்னைக்கு அங்கே வந்து இந்தியா பிளாக் முன்னணியில் எனக்கு நாற்பத்தி மூணு சீட்டு வந்து இந்தியா கூட்டணி முன்னணியில் இருக்குது. சமாஜ்வாதி காங்கிரஸ் கூட்டணியும் பிஜேபி முப்பத்தேழு சீட்டு தான் வாங்கியிருக்கு. இத்தனைக்கு டபுள் இன்ஜின் சர்க்கார். I think இந்த எலெக்ஷனோட டேக் அவே யூபி ரிசல்ட். அந்த இந்த ரிசல்ட் பிஜேபிக்குள்ள பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். மோடிக்கான சவால் யூபி ரிசல்ட் தான். ஏன்னா ஒரு டிஃபீட்டை வந்து நம்ம பார்க்கும்போது குவாலிட்டேட்டிவ் டிஃபரன்ஸ், குவான்டிடேட்டிவ் டிஃபரன்ஸ் நம்ம சொல்லுவோம். அப்படி பார்க்கும் பொழுது வந்து இதே முப்பது சீட்டை வந்து அவங்க வந்து கர்நாடகாலேயோ, ஏன் இப்போ மகாராஷ்டிராவில் கூட இழந்திருக்கு, கர்நாடகாலேயோ சத்தீஸ்கட்லேயோ உத்தராகண்ட்லேயோ இங்கெல்லாம் அவங்க இழந்திருந்தாங்கன்னா அதை பெருசாக கவலைப்பட தேவையில்லை. ஐ மீன் இந்த சென்ஸ் பெருசுப்படுத்த தேவையில்லை. பட் யூபியில் இழக்கிறாங்கன்னா அதில் அது அது உணர்த்தக்கூடிய செய்தி என்பது பலவிதமான செய்திகள் உணர்த்துது. ஏன்னா யூபியில் வந்து அங்கே இன்னைக்கு பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடியவர் யோகி ஆதித்யநாத். மோடிக்கான காம்படிட்டராக நாம் அவரை பார்க்கிறோம். அவரை இனிமேல் அமித்ஷா மோடி கம்பைன் எப்படி பார்க்க போறாங்க? ஏன்னா பரவலாக வந்த செய்தி, இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு யோகி ஆதித்யநாத்தின் அதிகாரம் மட்டுப்படுத்தப்படும். யூபியில் அவர் இனிமேல் வளர விட மாட்டாங்க. ஏன்னா மூணு டேர்ம் குஜராத்தில் இருந்த மோடி தான் பிரைம் மினிஸ்டர் ஆனார். ஸோ ரெண்டு முறை யூபியில் இருந்த யோகி ஆதித்யநாத் மூன்றாவது முறை அவருக்கு கொடுத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல எலெக்ஷன் அவர் டெல்லியில் காம்படிட்டராக வந்துருவார். இந்த தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு யோகி யூபியிலிருந்து அகற்றப்படுவார், டெல்லி பாலிடிக்ஸ் வருவாருலாம் சொன்னாங்க. அந்த யூபியில் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய தொய்வு ஏற்பட்டிருக்கு. இன்ஃபேக்ட் பிஜேபிக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காமல் போனதுக்கு காரணம் யூபி தான். அப்ப இதோட அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மோடிக்கான சவால் முப்பது சீட்டு துண்டு விழுது. மோடிக்கான சவால் எதிர்கட்சிகளிடமிருந்து வருவதை விட அதிகப்படியாக நான் பார்ப்பது இனிமேல் பிஜேபிக்குள்ள இருந்தும் ஆர்எஸ்எஸ்க்குள்ள இருந்தும் வரப்போகுது. அப்படிதான் இந்த எலெக்ஷன் ரிசல்ட் நம்ம பார்க்கணும். Because U P result வந்து it's a qualitative difference. இந்த முப்பதுக்கு அங்கே உடஞ்சது, முப்பது குறைஞ்சது. மறுபடியும் சொல்றேன், கர்நாடகா, ஆந்திரா அல்லது வந்து ஈவன் மகாராஷ்டிரா கூட எடுத்துக்கலாம். மகாராஷ்டிராவில் கூட பிஜேபி தோத்துருக்கு, ஆனால் எனக்கு அது பெரிய விஷயமா படலை. ஹரியானா, டெல்லியில கூட, ஹரியானால கூட தோத்துருக்கு, அது பெரிய விஷயம் கிடையாது. பட் யூபியில் தோக்குறது அந்த ஸ்ட்ரக்சர், பவர் ஸ்ட்ரக்சரில் மோடிக்கு மிகப்பெரிய சவாலை அங்கிருந்து தான் உருவாக்க போகுது. யோகி ஆதித்யநாத்தின் கரங்கள் வலுப்படலாம் யூபியில் அவர் தோத்தாலும். ஏன்னா பிஜேபி அங்கே தோத்துருக்குது. மோடிக்கான எம்பிஸை கொடுக்காமல் விட்டது மூலமா it's a mandate against Delhi, not against யோகின்ற மாதிரி அது திசை திருப்பப்படும். அப்படியும் அங்கே போகலாம்.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி உத்தரப்பிரதேசம் தான் வந்து ஒரு டிசைடிங் ஃபேக்டரா, அதாவது யார் ஆட்சி அமைப்பாங்க அப்படின்றது ஒரு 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 முக்கியமான விஷயமா உத்தரப்பிரதேசம் இந்த இத்தனை தேர்தல்களில் இருந்திருக்கு.
ஆமாம், because of numbers எண்பது plus பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸ்.
numbers numbers எண்பது தொகுதிகள் அப்படின்ற நம்பர்ஸ்.
எஸ்.
இப்போ உத்தரப்பிரதேசத்தில் பாஜக ஒரு பின்னடைவு சந்தித்தாலுமே கூட சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிஜேபி இல்லை அப்படின்னு நம்ம இது முன்னாடி தேர்தலில் வந்து நம்ம பேசிக்கிட்டே இருந்திருக்கோம்.
ம்
இப்போ ஆந்திர பிரதேசில் சந்திரபாபு நாயுடு கூட்டணி வச்சு அங்கே வந்து பாஜக கூட்டணி அப்படின்ற இடத்துல முன்னிலை ஆமாம்
ஆமாம், அங்கே ஆறு சீட் அவர் கொடுத்தாரு இருபத்தி நாலு சீட்டில். அவங்க கூட்டணி இருபது சீட்டு முன்னணியில் இருக்காங்க.
இருக்காங்க.
பிஜேபி எவ்வளோ சீட்டுன்னு தெரியல நமக்கு.
இப்போ கர்நாடகாவில் பாதிக்கு பாதி இந்த
ஆமாம், இருபத்தி எட்டு இருபத்தஞ்சு ஜெயிச்சதுல இருபது முன்னணியில் இருக்காங்க.
இருக்காங்க.
ஆமாம்,
இப்போ சவுத் இந்தியாவில் கொஞ்சம் பிஜேபியோட வாய்ஸ் அதிகமாக இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை அது வாய்ஸ் அதிகமாகுது, பட் அது ஒன்றும் பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் கிடையாது. இந்த எலெக்ஷன் கூட்டணி கணக்கு தான்.
அது கூட்டணி கணக்கு தான்.
நான் அதை தான் உங்களுக்கு சொல்ல வரேன். இந்த இந்த சீட்டு இழந்ததை, இந்த முப்பது சீட் அவங்க வந்து அங்கே இழந்திருக்காங்க, குறையாம முப்பது சீட் இருபத்தஞ்சு சீட் இழந்திருக்காங்க டு பி ஃப்ராங்க். அந்த இருபத்தஞ்சு சீட்டை வந்து அவங்க ஆந்திரா, தமிழ்நாடு, சாரி ஆந்திரா, கர்நாடகா, ஹரியானா, மகாராஷ்டிரா, உத்தராகண்ட் இந்த மாதிரி இடங்கள்ல இழந்து, டெல்லி அந்த மாதிரி இடங்கள்ல ஒருவேளை இழந்திருந்தாங்கன்னா அது பெரிய விஷயம் இல்லை, அது மேக்கப் பண்ணிக்கலாம்.
ம்.
பட் யூபியில் இழக்கிறாங்க, அதுவும் டபுள் இன்ஜின் சர்க்காரில் இழக்கிறாங்கன்னா அது என்ன மெசேஜ்? அதுவும் ராமர் கோயில் கட்டின பிறகு யூபியில் இழக்கிறாங்கன்னு என்ன அர்த்தம்? இப்போ அன்கன்ஃபர்ம்ட் ரிப்போர்ட் இப்போ பன்னெண்டு மணிக்கு வந்தது. அஃப்கோர்ஸ் இன்னும் எல்லா ரவுண்டும் முடியல, என்ன செவரல் ரவுண்ட்ஸ். அயோத்தியால பிஜேபி பின்னடைவு.
இப்போ ராகுலை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி பார்க்குறீங்க? வயநாடுலையும் சரி, ரேபரேலியும் சரி அவர் முன்னிலையில இருக்கிறாரு.
ம்
ராகுல் தான் முன்னிலைப்படுத்தப்பட்டார். அவர் பிரதமர் வேட்பாளராக இல்லை என்றாலும் ராகுலோட அந்த ரேலி அதெல்லாம் அதிக அளவில் பேசப்பட்டது.
ம்
ஓரளவுக்கு அது கை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், ஓரளவு கை கொடுத்துருக்கு. பிஜேபி சரிய தொடங்கி இருக்கிறது என்பதற்கான அடையாளம் தான் இது. But problem advantage for B J P என்னன்னு கேட்டிங்கன்னா, யானை படுத்தா குதிரை மட்டம்ன்ற ஸ்டேஜ் தான். உங்களுக்கு முந்நூறுலேருந்து இரநூத்தி நாற்பது போகிறதுன்றது ஸ்டில் அவங்களுக்கு டூ ஃபார்ட்டி சீட்ஸ் இருக்குது. இவங்களுக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டுலேருந்து தொண்ணூறு டபுள் ஆயிருக்குது, கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்குது. For the first time ten years பொறுத்து இந்தியாவுக்கு ஒரு எதிர்கட்சி தலைவர் கிடைக்க போகிறார். ஏன்னா வந்து ஐம்பத்தஞ்சு சீட் இருந்தால் தான் எதிர்கட்சி.
ம்
மோடி ஒன் பாயிண்ட் ஜீரோவில் ஃபார்ட்டி ஃபோர் இருந்ததால கிடைக்கல, டூ பாயிண்ட் ஜீரோவில் ஃபிஃப்டி டூ இருந்ததால கிடைக்கல. இந்த தடவை அந்த வாய்ப்பை மோடி மறுக்க முடியாது. தொண்ணூத்தஞ்சு seat, in fact deputy speaker post கூட அவங்க கேட்கலாம்.
ம் ம்
ஸோ ஒரு உண்மையான ஜனநாயகம், வலிமையான எதிர்கட்சி இல்லாமல் உண்மையான ஜனநாயகம் இருக்கவே முடியாது. ஒரு அரசு உண்மையான எதிர்கட்சி இல்லை என்றால் அந்த அரசு வந்து படுதோல்வியை சந்திக்கும், அது பல மோசமான காரியங்களை செய்யும் என்பதற்கு தானாகவே அழிஞ்சு போகின்றதுக்கெல்லாம் வந்து பல உதாரணங்கள் உண்டு. இன்னைக்கு இந்த தேர்தலில் ஒரு முறையான எதிர்கட்சியும் இந்தியாவுக்கு கிடைத்திருக்கிறது என்பது பாராட்டுப்பட நாம் மகிழ்ச்சி கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் தான்.
அடுத்த கட்டமா ராகுல் முன்னேறி இருக்காருன்னு எடுத்துக்கலாம். ஆ.
கண்டிப்பாக ராகுலுக்கு வந்து இழப்பதற்கு எதுவும் கிடையாது, அவர் முன்னேற்றம் தான் அவருக்கு. ஒரு வலுவான எதிர்கட்சி இந்தியாவுக்கு மிக மிக நன்மை பயக்கக்கூடிய ஒன்று தான் நான் பார்க்குறேன். அவர் அவர் கீழேருந்து மேலே போறார், பிஜேபி மேலேருந்து கீழே வருது. முந்நூறுலேருந்து இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து முந்நூறு, முந்நூறுலேருந்து இரநூத்தி நாற்பது, இவங்க ஐம்பதுலேருந்து தொண்ணூத்தஞ்சுன்னு போயிருக்காங்க. ஸோ இது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் தான்.
இப்போ தமிழ்நாட்டு அரசியல் குறித்தும் முடிவுகள் குறித்தும் பேச வேண்டியது இருக்கு. ஆனா அதுக்கு முன்பாக ஆர்எஸ்எஸ்ஸின் நூற்றாண்டு விழா
எஸ், அடுத்த ஆண்டு.
அடுத்த ஆண்டு. அப்ப மோகன் பகவத் சொல்லியிருந்தாரு, நாங்க பெரிய அளவுல பெருசா கொண்டாட்டமா பண்ண போறது இல்லை அப்படின்னு. ஆனா பாஜகவோட இந்த ஆட்சி அமைக்க போற சூழல் அதை பொருத்தி பார்க்கிற போது எப்படி உணர்றீங்க?
இல்லை, அவங்க வந்து ஒரு முந்நூறு சீட்டு வந்திருந்ததுன்னா அது இன்னும் பல அதிரடியான காரியங்களை வந்து அவங்க திட்டமிட்டிருப்பார்கள். இந்த முறை அது கடினம். டூ செவன்டி டூ இல்லைன்னா கண்டிப்பாக நினைச்சதெல்லாம் நினைச்ச மாதிரி செய்ய முடியாது.
அவங்க நினைச்சதெல்லாம் இனிமே செய்ய முடியாது.
நினைச்சதெல்லாம் செய்ய முடியாதுன்னு இப்பயும் நினைக்காதீங்க.
ம்.
I'm sorry, நினைச்சதெல்லாம் செய்ய முடியாதுன்னு தயவுசெய்து நீங்கள் நினைக்க வேண்டாம். நினைத்ததையெல்லாம் நினைத்த விதத்தில் அவர்களால் இனிமேல் செய்ய முடியாது. செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இருக்கும் கண்டிப்பாக. அவங்களுக்கு Felix ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, டூ செவன்டி டூ அவங்களுக்கு இல்லை Felix.
ம்.
அவங்களுக்கு இப்போ இருக்க இரநூத்தி நாற்பது இரநூத்தி ஐம்பதாக மாறலாம். இருபத்தி ரெண்டு சீட்டு ஷார்ட்னா சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட், உளவியல் ரீதியாகவே ஒரு அரசுக்கு அழுத்தத்தை கொடுக்கும். நான் உயிரோட இருக்க வரைக்கும் மேனு இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன்னு மோடி பேசுறாரு. சந்திரபாபு நாயுடுவோட மேனிஃபெஸ்டோல மோடி படம் இல்லாமல் போட்ட மேனிஃபெஸ்டோல நான் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்பேன்றாரு. இப்போ சந்திரபாபு நாயுடு அங்கே ஆட்சி அமைக்க போறாரு. அவர் ஆதரவு இல்லாமல் டெல்லியில கவர்மெண்ட் கிடையாது.
ம்.
அப்ப இஸ்லாமிய வெறுப்பு பேச்சை மோடியால பேச முடியுமா? ஆகவே இந்த தேர்தல் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பாசிட்டிவ் டெவலப்மெண்ட், மதசார்பற்ற சக்திகளுக்கும் இந்தியாவின் பன்முகத்தன்மையை காப்பாற்றுவதற்குமான ஒரு பாசிட்டிவ் டெவலப்மெண்ட் தான் நம்ம எடுத்துக்கணும். தாங்கள் நினைத்ததையெல்லாம் அவர்களால் சாதிக்க முடியாது பிஜேபியால் நான் சொல்ல மாட்டேன். தாங்கள் நினைத்ததை நினைத்த விதத்தில் சாதிப்பது கடினமானது. இப்போ ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்லாம் இப்போ கொண்டு வரது அவ்வளோ ஈஸி கிடையாது.
திமுக கூட்டணி பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரு கூட்டணி. மீண்டும் அந்த கூட்டணி தமிழ்நாட்டுல ஒரு பெரிய வெற்றியை பார்த்திருக்கிறாங்க. ஆனா சென்டர்ல அவங்க அவங்க நினைச்சது நடக்காத ஒரு சூழல்ல திமுகவுக்கு இது ஒரு கொண்டாட்ட மனநிலை கொடுக்குமா, இல்ல அடுத்த கட்டமா என்ன நடக்கும்?
நிச்சயமாக திமுகவுக்கு கொண்டாட்ட மனநிலையை தான் கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் ஜெயிச்சதை விட இது முக்கியமான வெற்றி. ஏன்னு கேட்டிங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் மோடிக்கு தனி மெஜாரிட்டி வந்துருச்சு. டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஏடிஎம்கே முப்பத்தேழு சீட்டு, இது வெறும் நம்பர் தான். ஏன்னா அவங்களுக்கு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பிஜேபி.
ம்.
டூ தௌசண்ட் நைன்டீனில் டிஎம்கேக்கு முப்பத்தெட்டு, வெறும் நம்பர் தான். ஏன்னா அங்கே முந்நூற்றி மூணு. பட் this time அவங்கக்கிட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தோரு எம்பிஸ் இருக்காங்க.
ம்.
மோடிக்கு முப்பது சீட்டு துண்டு விழுது. ஆகவே வந்து டிஎம்கேக்கு அந்த லெவரேஜ் இருக்கும்.
ம்.
எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை கண்டமேனிக்கு மோடியால் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. ஏன்னா தன்னோட நம்பர்ஸை மெயின்டைன் பண்ணுறதையும் தான் கட்சிக்குள்ள ஆர்எஸ்எஸ்குள்ள தனக்கு வரக்கூடிய சவால்களை சமாளிக்கிறதுன்னு அவருடைய கவனம் இருக்கும். இந்த வெற்றி பத்தொன்பதை விட திமுக கொண்டாட வேண்டிய ஒரு வெற்றி. திமுக மீது பிஜேபிக்கு இருந்த அந்த அழுத்தம் ஓரளவாவது விலகும்.
ம்.
டிஎம்கே வந்து ரிலீஃபாக ஃபீல் பண்ணலாம். பிஜேபியோட அழுத்தம் திமுக மீது கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக இருந்த அழுத்தம் கணிசமான அளவுக்கு இனிமேல் குறையும் என்று நான் நம்புகிறேன். Because அங்கே மோடிக்கு முப்பது சீட்டு துண்டு விழுது. அவர் கவனம் பூரா அந்த கவர்மெண்ட்டை காப்பாற்றுறதுலையும் பார்ட்டிக்குள்ளேயும் ஆர்எஸ்எஸ்குள்ளேயும் வர சவாலை சந்திக்கிறதுலையும் தான் இருக்கும். முக்கியமான பில்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணுறதுக்கு திமுகவோட உதவிகள், எதிர்கட்சிகளோட உதவிகளும் தேவைப்படுது என்டிஏவை தாண்டி. அப்போ எல்லாரையும் போய் அவங்க பகைச்சிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால திமுக மீது மோடி அரசின் அழுத்தம், நிர்பந்தம், மிரட்டல்கள் இவையெல்லாம் கணிசமான அளவு இனிமேல் குறையும் என்று நான் நம்புகிறேன். ஏனெனில் அங்கே அவங்களுக்கு முப்பது சீட்டு துண்டு விழுது, இங்கே இருபத்தோரு சீட்டு இவங்களுக்கு வந்து கையில் இருக்குது. யாருக்கிட்ட எம்பிஸ் இருக்கோ அவங்க தான் ராஜா.
ஆனா இடியை வைத்து நடவடிக்கைகள் எடுத்தது, மாநில கட்சிகளை இரண்டாக உடைத்தது.
இல்லை, அதெல்லாம் இனிமேல் இருக்காது.
ம்.
கணிசமாக இருக்காதுன்னா ஃபிலிக்ஸ் கம்பேரிட்டிவ் டேர்ம்ஸ்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும், குறையும், கணிசமாக குறையும்.
ம்.
எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். It's like it's numbers game sir. அவங்களுக்கு நம்பர் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இருந்துன்னா இங்கே இவங்க டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. இப்போ பண்ண மாட்டாங்க. அவர் கவனம் பூரா அங்கே இருக்கும். ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, it's like a cancer patient மாதிரி. கேன்சர் பேஷண்ட் வந்து ஒரு தனி மெஜாரிட்டி இல்லைன்னா ஒரு கவர்மெண்ட்டுக்கு, நான் இண்டிவிஜுவல் சொல்லலை, ஒரு கவர்மெண்ட்டுக்கு வந்து தனி மெஜாரிட்டி இல்லைன்னா it's like a cancer பேஷண்ட்னுவாங்க. அவங்க கவனம் பூரா வந்து வியாதியை சரி பண்ணுறதுலையும் தன்னை காப்பாற்றிக்கிறதுலையும் தான் இருக்கும். அந்த மாதிரி மெஜாரிட்டியை பற்றின கவலை தான் அங்கே இருக்கும்.
ம். ம்.
புரியுதுங்களா நான் சொல்றது? தேவையில்லாமல் போய் இங்கே டிஸ்டர்ப் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
புரியுது, புரியுது.
ரெண்டாவது, இங்கே மூணு தேர்தலில் இவ்வளோ படுதோல்வியை சந்திச்ச பிறகு நீ போய் டிஸ்டர்ப் பண்ணி நாளைக்கு பிஜேபி ஒன்றும் வளர்ந்துட போகிறது கிடையாது.
ம்.
அவங்களுக்கு என்ன லாபம் நீங்க சொல்லுங்க. திமுகவோடு அணுக்கமாக போகத்தான் பிஜேபி விரும்பும். திமுகவும் மத்திய அரசை அனுசரித்து போகத்தான் விரும்பும். நான் போய் ஸ்டாலின் வந்து பிஜேபி சப்போர்ட் பண்ணுவார் நான் சத்தியமா சொல்லலை. ஒருபோதும் பிஜேபியை ஸ்டாலின் சப்போர்ட் பண்ண மாட்டார். ஏன்னா இருபத்தாறு எலெக்ஷன் கையில் இருக்குது, ஒரு சோஷியல் கொலிஷன், கண்டிப்பாக அவர் அதை செய்ய மாட்டார். திமுக மீது இருந்த பாஜகவின் அழுத்தம், மோடியின் அழுத்தம் கணிசமான அளவுக்கு குறைந்திருக்கிறது. இது திமுகவுக்கு இந்த தேர்தல் பத்தொன்பதை விட உண்மையிலேயே கொண்டாட வேண்டிய ஒரு தேர்தல் தான் இந்த தேர்தல் வெற்றி திமுகவுக்கு.
ஆளுங்கட்சியா இருக்கும்போதே இந்த வெற்றியை அவங்க பார்க்கறதுன்றது மகிழ்ச்சி.
மிகப்பெரிய அவங்களோட அழு அரசின் மீதான அழுத்தம் கணிசமாக குறையும்.
ஆனா அதிமுக அதான் நீங்க அந்த ஓட் பர்சன்டேஜ் அப்புறம் பார்க்கலான்ட்டீங்க ஒருவேளை.
அது இப்போ முடியாது ஃபெலிக்ஸ், ஜஸ்ட் வெயிட்.
ஆ.
நம்ம ஆஃப் வே த்ரூ, நம்ம கவுண்டிங் ஸ்டார்ட் ஆகி ஃபோர் ஹவர்ஸ்ல நம்ம பேசுறோம்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி ஃபெலிக்ஸ், நன்றி.